மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
டிட்வா புயலின் தாக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி ஒன்பதாக உயர்வு. இருநூற்று ஒரு பேர் காணாமல் போயுள்ளனர். எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மன்னிக்கவும், எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் இருநூற்று ஆறுக்கும் மேற்பட்ட வீதிகளில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான விவரங்களை அறிவிக்க விசேட இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னார் பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
அதிதீவிரமான வானிலை காரணமாக இதுவரையில் சுமார் நூற்று ஐம்பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை வெளியிடப்பட்ட தகவலின்படி இதுவரையில் இருநூற்று மூன்று பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இருபத்தைந்து மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து ஐநூற்று மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு லட்சத்து முப்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள தொள்ளாயிரத்து பத்தொன்பது தற்காலிக பாதுகாப்பு நிலையங்களில் முப்பத்து நான்காயிரத்து நூற்று தொன்னூற்று எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அதிதீவிர வானிலை காரணமாக பதுளை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் மாத்திரம் நூற்று நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாகவும் கண்டி மாவட்டத்தில் நூற்று ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அந்த நிலையத்தின் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாத்தளை மாவட்டத்தில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கேகாலை மாவட்டத்தில் ஒன்பது பேர் அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதேவேளை வவுனியா, நெளுக்குளம், பாரதிபுரத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் தமக்கான உதவிகள் கிடைக்கவில்லை என்று எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தனர்.
மேல் மாகாணத்தில் ஏற்படக்கூடும் என எதிர்வு கூறப்படுகின்ற அனர்த்த நிலைமையில் மீட்புப் பணிகள் மற்றும் நிவாரண நடவடிக்கைகளுக்காக ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது ராணுவ வீரர்கள் தயாராக இருப்பதாக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கும் பாதுகாப்பான இடங்களுக்கு அவர்களை கொண்டு செல்வதற்கும் முப்படைகள் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி நாடளாவிய ரீதியில் சுமார் இருபத்து நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தாறு பாதுகாப்பு வீரர்கள் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்று பேரின் உயிர்களை காப்பாற்றியுள்ளனர் என தெரிவித்துள்ளார். இதேவேளை அதிதீவிர வானிலை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் நாடளாவிய ரீதியில் பல வீதிகள் மற்றும் பாலங்களுக்கு கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் விமல் கண்டம்பி தெரிவித்துள்ளார். அதன்படி பிரதான வீதிகள் உட்பட நாடளாவிய ரீதியில் இருநூற்று ஆறு வீதிகள் தடைப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். பத்து பாலங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ள நிலையில் நுவரெலியா மற்றும் அனுராதபுரம் நகரங்களுக்கான அனைத்து நுழைவு மற்றும் வெளியேறும் வீதிகளும் தற்போது தடைப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
எதிர்வரும் பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்குள் நாட்டின் வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணம் மற்றும் மேல் மாகாணத்தில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான குறிப்பிடத்தக்க மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை நாட்டில் தற்போது நிலவி வரும் அதிதீவிர வானிலை காரணமாக பதினோரு மாவட்டங்களுக்கு எந்நேரமும் மக்கள் வெளியேறுவதற்கான சிவப்பு நிற மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பதுளை, கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் உள்ள மலைப்பாங்கான மற்றும் அபாயம் நிறைந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருப்பதுடன் அதிகாரிகள் வெளியேறுமாறு அறிவுறுத்தினால் தாமதமின்றி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான தகவல்களை அறிவிப்பதற்கான விசேட இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதன்படி பெண்கள் தொடர்பான தகவல்களை ஒன்று ஒன்பது மூன்று எட்டு என்ற இலக்கத்துக்கும் சிறுவர்கள் தொடர்பான தகவல்களுக்கு ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற துரித தொலைபேசி இலக்கத்துக்கும் அறியப்படுத்த முடியும். இந்த சேவை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் இயங்கும் என்பதுடன் மூன்று மொழிகளிலும் தங்களுடைய தகவல்களை தெரிவிக்க முடியும் என மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு அறிவித்துள்ளது.
இதேவேளை சிலாபத்தில் படுகாயமடைந்த இருபத்தெட்டு மற்றும் முப்பத்தைந்து நாட்கள் உடைய இரண்டு குழந்தைகளும் பத்து வயது சிறுவனும் இலங்கை வான்படை தளத்தின் நான்காவது படைப்பிரிவைச் சேர்ந்த பெல் நானூற்று பனிரெண்டு உலங்கு வானூர்தியின் மூலம் கட்டுநாயக்க படை தளத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவு வெள்ளப்பெருக்கினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி புன்னை நீராவி, பாரதிபுரம் மற்றும் கண்ணகி நகர் கிராம அலுவலகர் பிரிவுகளில் பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் ராணுவத்தினரின் உதவியுடன் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அனர்த்த நிலைமையினை கருத்தில் கொண்டு அங்குள்ள குளங்களின் நீரேந்தும் பகுதிகளின் கீழ் வாழும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் தமது பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
இலங்கையின் பல பகுதிகளில் தற்போது ஏற்பட்டுள்ள அனர்த்த நிலைமையால் ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சில இடங்களில் பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு மிகவும் மதிப்பு மிக்கவர்கள். எனவேதான் நாட்டுக்காக Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை செயற்படுத்தப்படுகிறது. அனைத்து சூழ்நிலைகளிலும் நீங்கள் பேரழிவை எதிர்கொள்ளும் போது உங்களுக்கு வலிமையை கொடுக்க ஆசிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் எப்போதும் உங்களுடன் இருக்கும். இந்த முறை நாட்டுக்காக Sooriyan நிவாரண பயண நடவடிக்கை இரண்டு கட்டங்களாக செயற்படுத்தப்படுகிறது. தற்போது அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள உங்களின் ஆரோக்கியம் மற்றும் உடல் நலம் எங்களுக்கு மிக முக்கியமானது என்பதால் Sooriyan நிவாரண பயண நடவடிக்கையின் முதல் கட்டமாக நாங்கள் நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவையை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இதற்காக எங்களுடன் ஆசிரி ஹெல்த் மற்றும் இலங்கை செஞ்சிலுவை சங்கம் ஆகியன கைகோர்க்கின்றன. அந்த வகையில் நடமாடும் மருத்துவமனை பராமரிப்பு சேவை இன்று முதல் ஆரம்பமானது. இந்த சேவையுடன் நிவாரண சேவையும் நாளை தொடரவுள்ளன.
மன்னார் கட்டுக்கரை குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் அதன் வான்பகுதி பாதிப்படையும் அபாயம் இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இதனால் பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என்றும் பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கான எச்சரிக்கைகள் நீர்ப்பாசன திணைக்களத்திடமிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது முன்னூற்று மூன்றாக அதிகரித்துள்ளது. இந்தோனேஷிய அனர்த்த முகாமைத்துவ நிறுவன தகவலின்படி நூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு சுமாத்ராவில் மாத்திரம் அறுபத்தொரு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதுடன் தொன்னூறு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் எழுபத்து ஐயாயிரத்து இருநூற்று பத்தொன்பது பேர் இடம்பெயர்ந்துள்ள நிலையில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மலேசியாவில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் ஆசியாவில் திட்வா, சென்யார் மற்றும் கோட்டோ என்ற பெயர்களில் மூன்று அரிய சுழல் காற்றுகள் ஒரே நேரத்தில் உருவாகியுள்ளன. இந்த அமைப்புகள் வங்காள விரிகுடா, மலாக்கா நீரிணை மற்றும் தென் சீன கடல் பகுதிகளில் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாகவே இலங்கை, இந்தோனேஷியா, மலேசியா, தாய்லாந்து மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளில் பலத்த இடி மின்னலுடன் கூடிய மழை, கடுமையான வெள்ளம், மண் சரிவுகள் மற்றும் நதி பெருக்கெடுப்புகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாடு முழுவதும் தடைப்பட்டுள்ள தொலைபேசி மற்றும் இணையதள தொடர்பாடல் வலையமைப்புகளை உடனடியாக வழமைக்கு கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதற்காக எடுக்கப்பட வேண்டிய விசேட நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கத்திற்கும் முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கும் இடையில் இன்று விசேட சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதற்கமைய விரைவில் தொலைத்தொடர்புகளை சீரமைக்க முன்னணி தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் இணக்கம் தெரிவித்துள்ளன. அதே நேரம் அரசாங்கமும் இந்த விடயத்தில் உதவுவதற்கு தமது விருப்பத்தை வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தானில் இடம்பெறும் முத்தரப்பு கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. குறித்த போட்டியில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி பத்தொன்பது தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்று பதினான்கு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. துடுப்பாட்டத்தில் இலங்கை அணியின் சார்பில் கமில் மிஷார ஐம்பத்து ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடி வரும் பாகிஸ்தான் அணி சற்று முன்னர் வரை ஏழு தசம் நான்கு ஓவர்களில் ஒரு விக்கெட்டினை மாத்திரம் இழந்து நாற்பத்தேழு ஓட்டங்களை பெற்று துடுப்படுத்தாடி வருகிறது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
டிட்வா புயலின் தாக்கத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தொன்பதாக உயர்வு. இருநூற்று ஒரு பேர் காணாமல் போயுள்ளனர். எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவினால் இருநூற்று ஆறுக்கும் மேற்பட்ட வீதிகளில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டுள்ள பெண்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பான விவரங்களை அறிவிக்க விசேட இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மன்னார் பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள் கேட்கலாம்.